எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காணுவது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காணுவது அறிவு. 27/12/2025. ம். இரவு நேர நீர் மருத்துவ வகுப்பு தொடர்ச்சி. ஆ கொஞ்சம் அந்த ஜெயபிரகாஷ் அந்த நம்ம தயாபரன் 3 நாள் கழிச்சு 3 நாளுக்கு அப்புறம் அவர் நிறைவு செஞ்சிருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி. அது தைரியம், பாராட்டு.
ஆமாங்கய்யா.
ஆமாம், நல்லா நல்லா செஞ்சிருக்கீங்க. பரவாயில்ல.
அது இப்போ இப்ப இப்ப 7 மணி போல மோஷன் போயிடுச்சுங்கய்யா.
எப்படி? அருமை அருமை அருமை. பரவாயில்ல, பரவாயில்லையே. 3 நாள்.
சாப்பிட்டது அப்படியே கீரை இதெல்லாம் வந்துருச்சு.
ம். ஆ, சரி சரி சரி. ம். அப்போ
என்ன ஐயா, நான் சாப்பிட்டது எனக்கு தான் ஐயா வரல. நானு அந்த இது ஆனா கொஞ்சமா தான் சாப்பிட முடிஞ்சது. பயங்கர குமட்டல் எடுத்துக்கிச்சு.
கொஞ்சம் ஆ ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் திரவமா வச்சு கொஞ்சம் நீங்க கெட்டியா பண்ணிருக்கீங்க. கொஞ்சம் திரவமா பண்ணிருக்கலாமா இல்லையா?
ம்.
பரவாயில்ல. அதுவே அது சாப்பிட முடியல. அதாவது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு 50 ml வெந்நீர் அருந்தி தான் சாப்பிட்ருப்பீங்க இல்லையா?
ஆ.
நேரடியாக. ம்.
ஆ- ஆமாங்க ஐயா. வெந்நீர் இருந்துச்சு சாப்பிட்டேன். அப்புறம் லைட்டா லெமன் புழிஞ்சு விட்டு தான் சாப்பிட்டேன்.
ஆ.
அப்பயுமே ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் சாப்பிட்டேன் ஐயா.
ம்.
அதுக்கப்புறம் இறக்கவே முடியல. கொமட்டல் வர ஆரம்பிச்சிச்சு.
ம்.
முடியல.
ம். பரவாயில்ல பரவாயில்ல.
சுடு தண்ணி குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் கம்முன்னு படுத்துட்டேன். அவ்வளோதான்.
ம். சரிப்பா. அப்போ இதிலே போடுங்க நீங்கள். சரி. ம். அது எப்படியும் இறக்கி விட்டா சரி, ரைட். அப்போ நாளைக்கு வேற ஏதாவது ஒரு பயிற்சி பண்ணலாம். ம்.
ஆ, சரிங்க ஐயா.
நாளைக்கு என்ன பண்ணலாம்னா, பேரிச்சம்பழத்தையும் வெல்லத்தில வச்சு பயிற்சி பண்ணலாம். அது இந்த காய்கறி வந்து கொஞ்சம் தற்காலிகம் தள்ளி வைக்கலாம். சரியா? ம்.
ஆ, சரிங்க ஐயா.
இந்த காய்கறி வந்து கொஞ்சம் இப்போ ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆமாம். இப்போ அவர் வந்து தேவையான அளவு சாப்பிட்ருக்காரு. அதனால அதை அடிச்சிட்டு போயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, ஆமாம்.
ஆமாங்க ஐயா. இதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு மேக்ஸிமம் 20 மினிட்ஸ் ஹாஃப் அன் ஹவர்லயே எல்லாமே அடிச்சுன்னு வந்துரும்.
ம் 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 ம்.
இப்போ இந்த 1 ஹவர் 2 ஹவர் கிட்ட 2, 2 1/2 ஹவர் கிட்ட ஆயிடுச்சு.
ம்.
ஒன்றும் தெரியவே இல்லை.
ஆ, பத்தலை. ஆ, சரி சரி. இது கொஞ்சம் குழம்புமா.
ஆ, பத்தலைங்க ஐயா. ஆனா கொமட்டல் வந்துருச்சு.
சரி, என்ன பண்ணுறீங்கன்னா, கொமட்டல் வந்ததா?
என்னால ம்.
சரி பரவாயில்ல. கொமட்டல் வந்தால் வரட்டும். இன்னும் கொஞ்சம் இது லேசாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கூழ் மாதிரி பண்ணிக்கோங்க.
ம். ம்.
ஆ, கூழ் மாதிரி பண்ணி கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க.
சரிங்க ஐயா.
ம். கொஞ்சம் கூழ் மாதிரி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பதமாக இருக்குது, கொஞ்சம் கெட்டித்தனமாக இருக்குது. கொஞ்சம் கூழ் மாதிரி பண்ணி அப்படியே கடை கடன்னு குடிக்கிற மாதிரி பண்ணுங்க. என்னது?
கடகடன்னு குடிக்கிற மாரி.
ஆ, அப்படி குடிக்கிற மாதிரி பண்ணி பாருங்க. சாப்பிட்டு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ரொட்டி பிஜி அந்த கூழ் மாதிரி பண்ணுறப்போ ரொட்டி இருக்கு இல்லையா, அது அது உள்ளே பிச்சு போட்டுருங்க. அதில் உள்ளே போட்டு அதை கொதிக்க விடுங்க. லேசாக ஒரு கொதி கொதி நல்லா கரைஞ்சிக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு டம்ளர் வந்து கடகடன்னு அடிங்க. பார்க்கல என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். வாந்தி வந்தால் வரட்டும். காரம் கம்மியாக போட்டுக்குங்க. ஆ,
ஆ.
சாப்பிட்டு பாருங்க, அந்த வாந்தி வரட்டு. அதாவது அந்த அளவுக்கு நாம வந்து பிடிச்சி இழுத்துருக்குறோம். அந்த வாந்தி வர அளவுக்கு உள்ள வந்து சேமிச்சிருக்கோம். நாம நாளைக்கு வந்து வேற மாதிரி வெல்லமும் பேரிச்சம்பழம் மாதிரி ஏதாவது பண்ணி பயிற்சி பண்ணலாம்.
ம்.
வெல்லத்தை மட்டும் சாப்பிட்டு பேரிச்சம்பழம் அப்படி கொண்டு போகலாம். அது 2, 3 நாளைக்கு கொண்டு போய் அப்படி பண்ணி பார்க்கலாம். சரியா?
சரிங்க ஐயா.
சரி ஆயிட்டு தான் வருது.
ஆ.
இப்போ நம்ம அந்த ஜீரநீர் சுரக்கிறப்ப அந்த வாந்தி வேணா வேண்டான்னு சொல்லுது. ஆனால் அதை இறக்கி விட்டு ஆகணும். அது வந்து கீழே மலை, அது மலத்துவாரத்தை உடச்சி விடலாம். அது எப்பவும் போல மலத்துவாரத்தை நீங்கள் சரி பண்ணிகிட்டே வந்துடு.
ம்.
அது ரெண்டு பேரும் சாயங்காலம் காலையில் ஒரு வாட்டி சாயங்காலம் ஒரு வாட்டி பண்ணிக்கலாம்.
ம்.
மற்றபடிக்கு இந்த லேசான சோர்வு இருக்குது, அது உள்ளே இறக்க விட மாட்டேங்குது. ம். அது அப்படி தான் பண்ணும்.
ஆமாங்க ஐயா.
அது அப்படி தான் பண்ணும். ம்.
ம்.
மற்றபடிக்கு இந்த வலியெல்லாம் எப்படி இருக்குது? வலி வலி, இந்த கால் வலி, இந்த இடுப்பு வலி, அதெல்லாம் கொஞ்சம் சொன்னீங்க இல்லையா, நடக்க முடியல அப்படிங்கிறது. அது அப்படியே தான் இருக்கா இல்லை சின்ன மாற்றம் இருக்கா?
அதெல்லாம் இல்லைங்க ஐயா. அப்படியே தான் இருக்கு ஐயா.
ம்.
கேரா அப்படியே தான் இருக்கு. அது நீங்க சொல்ற மாரி அது கொஞ்சம் கொஞ்சம் இறக்கி விட்டா மட்டும் தான் அந்த மோஷன் ஒரு 2, 3 டைம் போயிடுச்சுன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவேன்.
ம்.
ஆனா அதுதான் இதுவாகல.
ஆ, இல்லை இல்லை, அது இப்போ நீங்கள் இனிமா கொடுத்து பார்த்தும் வரல இல்லையா? வரல. ம், சரி. அது பண்ணல, அது பண்ணலாம் பண்ணலாம். ம்.
சரிங்க ஐயா.
ஆ. இப்போ கொஞ்சம் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ கஷ்டமாக இருந்ததுன்னா கொஞ்சம் அது ஃப்ரீ ஆகட்டும். இப்போ நீங்கள் ஒரு 6 மணிக்கு சாப்பிட்ருப்பீங்களா? எத்தனை மணி? 6 மணிக்கு சாப்பிட்ருப்பீங்க இல்லையா? மணி 2 மணி நேரம் ஆச்சு.
ஆமாங்க ஐயா.
அதனால் அது கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கடகடன்னு குடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, அது அந்த உள்ளே போச்சுன்னா எப்பவும் உப்பு காரம் போடுறது கம்மியாக போட்டுக்க நல்லது.
ஆ சரிங்க ஐயா.
ஏன்னா வாந்தி வரக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது உப்பு காரம் கம்மியாக போட்டுக்கிறது நல்லது. ம்.
கம்மியா தான் ஐயா போட்டுருக்கேன்.
ம். இந்த புளிப்பு மட்டும் கொஞ்சம் இருக்கட்டும். பார்த்தேன் கொஞ்சம் அது கொஞ்சம் கூழ் மாதிரி தானே வைக்க சொன்னேன்.
ஆ.
கொஞ்சம் கூழ் மாதிரி
அதான் இல்ல. ஆ.
பார்த்தேன். அதாவது அந்த அந்த படத்தை பார்த்தேன் நான். நீங்கள் என்ன மற்றதெல்லாம் நல்லா தான் பண்ணியிருக்கீங்க. கொஞ்சம் திரவமாக பண்ணியிருக்கணும்.
ம்.
யார் பண்ணது அது? நீங்கள் தானே பண்ணீங்க?
ம். இல்லைங்க ஐயா. அம்மா பண்ணாங்க. என்னால பண்ண முடியல. டயர்ட் ஆயிடுச்சு.
ஆ, அவங்களுக்கு தெரியல. ம்.
அதை கொஞ்சம் பதமாக செஞ்சு சாப்பிட சொன்னேன். திரவம் கூழ் மாதிரி இருக்கணும், கஞ்சி மாதிரி இருக்கணும். ம்.
ஆ.
அது தொட்டு சாப்பிட்ற அந்த மாதிரி அது வந்து இப்படி சாப்பிட்டு சாப்பிட முடியாது. கொஞ்சம் கட கடன்னு இருக்கணும். இன்னைக்கு கொஞ்சம் வேற ஒன்றும் தண்ணி ஊற்றி நீங்கள் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அப்படியே சாப்பிடுங்க. ஆ.
ஆ சரிங்க ஐயா.
முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. இப்போ இப்போ 6 மணிக்கு சாப்பிட்டீங்க, இப்போ 2 மணி நேரத்தில்
ம். ம்.
சாப்பிடும் பொழுது எதுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுப்பீங்க, அவ்வளோதான். சாப்பிட்டீங்க, அப்புறம் அது கூட சாப்பிட முடியல. சரியா? இப்போ இப்போ 2 மணி நேரம் இப்போ 2 மணி நேரமே எதுவும் இல்லை, 2 மணி நேரம் எதுவும் வரல.
ஆமாங்க.
சரியா? இப்போ வயிறு காலியாக இருக்கிற மாதிரி தெரியுதா?
ஆமாங்க.
இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ 2 மணி நேரம் ஆகிப்போச்சு இல்லையா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு டம்ளரை நல்லா சூடு பண்ணி கொஞ்சம் அந்த பன்னு கூட அந்த ரொட்டி கூட பிச்சு அதில் போடுங்க. இப்படி நல்லா போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சம் சாப்பிட ஒரு டம்ளர் 2 டம்ளர் சாப்பிட்டு பாருங்கள், என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். சரியா? ம். தண்ணி ஊற்றிக்கும் பொழுது கொஞ்சம் காரம் கொஞ்சம் குறைய இருக்கும்.
<laughs>
ம். அது கொஞ்சம் இறக்கி விடுங்க பார்ப்போம். நாளைக்கு என்ன பண்ணலான்னா, வெல்லமும் பேரிச்சம்பழத்தை மட்டும் பண்ணுவோம். வெல்லமும் பேரிச்சம்பழத்தில் மட்டும் பண்ணுவோம். உலர் திராட்சை அல்லது பேரிச்சம்பழம் அந்த மாதிரி. உலர் திராட்சை அல்லது உலர் பேரிச்சை. ம். பேரிச்சம்பழம் லைன் டேட்ஸே போதுமான லைட் டேட்ஸ் பேரிச்சம்பழம் இருக்கு இல்லையா? ம். அதுவே அதுவே வந்து ஒரு ஒரு கிலோ வாங்கி வச்சுக்கோங்க.
ஆ. ம்.
லைன் டேட்ஸே விற்கும், அதை வாங்கி வச்சுக்கோங்க. வெல்லம் வாங்கி வச்சுக்கோங்க. அதை வச்சு நம்ம பண்ணுவோம்.
சரிங்க.
சரியா?
ஆ சரிங்க ஐயா.
மிகுனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணே மூன்று. அந்த ஜீரநீர் சுரந்தாலே நமக்கு பிரச்சனை உண்டாகும் என்பதுதான். சரி, என்னிடம் ஒரு ரூபாயும் இல்லை, 50 பைசாவும் இல்லைன்னாவே எங்கிட்ட பணமே இல்லைன்னு தான் அர்த்தம். இப்படிதான் அர்த்தம். எங்கிட்ட வந்து 50 பைசாவும் இல்லை, 100 பைசாவும் இல்லைன்னாவே என்கிட்ட வந்து பைசாவே இல்லைன்னு அர்த்தம். சில பேர் என்ன பண்ணுறாங்க, 60 பைசா இருக்கும், 70 பைசா இருக்கும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை. அந்த அது எதுக்கு சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஜீரநீர் சுரந்தாலே நோய் நிச்சயங்கிறத இப்போ நம்ம ஜீரநீர் நிறுத்தி பழகியாச்சு, நிறுத்தி பழகிட்டு இருக்கோம். அதனால் பழைய விஷயத்தை வெளியே எடுக்கணும். ம். அதுக்காக தான் இந்த முயற்சி பண்ணுறோம். இது வாந்தி பண்ணத்தான் பண்ணும். என்னென்ன பண்ணுது, என்ன பண்ணுமோ அது பண்ணத்தான் செய்யும்.
ம்.
பார்ப்போம், நாளைக்கு வேறு ஐடியா பண்ணலாம். ம்.
ஆ.
இல்லை இல்லை அப்படின்னா இதில் என்ன பண்ணலான்னா, பேரிச்சையை ஊற வச்சு, பேரிச்சையை ஒரு 4 பேரிச்சையை ஊற வச்சு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஊறினா போதுமானது. அப்படியே அடிச்சிட வேண்டியது. அடித்து எலுமிச்சை பழம் முடிச்சு குடிச்சிடலாம். அதுவும் கூட நல்லா வேலை செய்யும். அதுவும் கூட நல்லா வேலை செய்யும்.
சரிங்க ஐயா.
நம்ம இனிமே வச்சு சப்போர்ட் பண்ணிப்பாம அதை நாம் இந்த காய்கறிக்கு போகாமல் இதை வச்சே பண்ணலாம்.
நல்லா
ம்.
ம்.
ம். இது ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா, ஆமாம், 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு 10, 15 பேரிச்சம்பழம் அதை அப்படி குடிச்சு பார்க்கலாம்.
சரிங்க ஐயா.
அப்படி குடிச்சு குடிச்சு பார்த்து அதை இறக்கி விடலாம். விஷத்தை இறக்கி விடலாம். நாளைக்கு ஒரு நாள் அப்படி பண்ணி பாருங்க.
சரிங்க ஐயா.
சரியா? ம்.
ஆ, ஆ சரிங்க ஐயா.
சரி. நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்று என்ற சொற்களில் கருத்து வித்தியாசம் இல்லை. வாத வித்தம் ஸ்லேத்தம் என்ற ஜீரண குறிக்கும். பரிமேலழகர் இதற்கு தானாகவே, அதாவது அந்த எழுதுனவங்க ஏட்டை கெடுத்தான், படித்தவங்க பாட்டை கெடுத்தாங்கிற மாதிரி இந்த பொருள் தப்பு தப்பாக எழுதியிருக்கிறாங்க. இதற்கு அடுத்து நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, எப்படி ஜீரநீர் நிறுத்துவது? அருந்தியது அற்றது. இந்த நீரை மட்டும் அருந்தினால் அது அற்றுப்போக வைக்கும். அந்த நீர் மட்டும் அருந்தினா தான் அது வந்து உணவு நேரத்தை தள்ளி போட முடியும்னு சொல்றாரு. மற்றது எல்லாமே உள்ள ஏதாவது செலுத்திடும், ஏதாவது உள்ள செலுத்திடும் அப்படிங்கிறதா.
ஆ.
நாம் என்ன பண்ணுறோம்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு வந்து அந்த ஊற வச்ச பேரிச்சை ரசத்தை நாம் சாப்பிட்டுட்டு நாம் வந்து இடையில 2 மணி நேரம் அந்த நீரை மருத்துவமாக இருக்கிற நீரை மருந்தாக இருக்கிறப்போ அதில் இருக்கிற நச்சு பொருளெல்லாம் கீழே இறக்கிட்டே இருக்கலாம். அதாவது என்ன சாப்பிட்டாலும் இந்த 2 மணி நேரம் நீர் பயிற்சி பண்ணுறப்போ என்ன உணவு சாப்பிட்டோமோ அதெல்லாம் ரத்தத்தின் வழியாக கலந்து வெளியே போகும், மலத்தின் வழியாக போகும். அதை நாம் ஓரளவுக்கு நாம் சரி பண்ணிக்கலாம். இதுதான், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. சுவாசம்லாம் நல்லா இருக்குது.
ஆ சரிங்க.
ம். இன்னும் இந்த மயக்கம் இருக்க தான் செய்யும், சாதாரண விஷயம் இல்லை. மயக்கம் இருக்க தான் செய்யும். அப்புறம் சுவாசம் நல்லா இருக்குது, தூக்கம் ஒழுங்கா வருது. ம். பார்க்கலாம் பார்க்கலாம். ஏன்னா இப்போ தானே ஒரு 15 நாள் ஆயிருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்ட இந்த உடம்பு வந்து விடுதலை அடையுதுன்னா அப்புறம் அந்த மெல்ல மெல்ல வெளியேறுது இல்லையா? எடையும் குறல. இந்த கொஞ்சம் லேசான அந்த மயக்கம், இந்த லேசான மயக்கம்.
ஒரு 3 மாசம் வேணும் ஐயா. ஒரு 3-6 மாசம் வேணும் கொஞ்சம் நல்லா.
ஏன்னா இது கடுமையான நோய் தானுங்க. இது என்ன சாதாரண நோயானப்பா? கடுமையான நோய், கடுமையான
எல்லாமே எல்லாம் பாதிச்சுட்டு இருக்கு இல்லைங்களா உள்ள.
எல்லாமே பாதிக்குங்க. அதாவது இந்த உப்பு நோய் என்ன பண்ணுதுன்னா, உப்பு நோய், இது பேர் உப்பு நோயின்னு சொல்றாங்க. பிசு பிசுப்பு எல்லா உறுப்பையும் பாதிச்சு வைக்கிறது. இப்போ நமக்கு அந்த சுவாசத்தை அதிகப்படுத்தியிருக்கோம். இன்னும் விடுதலை வரணும், பார்க்கலாம். இப்போ தானே 14 நாள் ஆயிருக்கு. 13 முடிஞ்சு நாளைக்கு தான்
நீங்கன்னா இப்போ 15 நாள் ஆச்சுங்களா இவர?
14, 13 முடிஞ்சு 14ங்க.
ம்.
ம். சரி, ஆபத்திலிருந்து தப்பிச்சாச்சு. இன்னும் அந்த இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய இருக்குது இல்லை, அதெல்லாம் சுத்தமாகும். நாக்கு வந்து நிறம் மாறுறது சாதாரணமான்னு கேட்குறேன். இப்போதான் நேரம். இப்போ இந்த உள்ளங்கை காட்டுங்க, உள்ளங்கை. ம். ம். இப்படி இப்படி திருப்புங்க. நகம். ம். உள்ளங்கையில் நிறம் மாறி இருக்கு. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நேரம் மாறணும். அமுத்தி அமுத்தி பார்த்தா இந்த சல் சல்னு வரணும். அமுத்தின உடனே சல்லுன்னு வரணும். நாளாகும் நாளாகும். ம். இப்படி பிடிச்சி அமுத்துனோம்னா பாருங்க, இப்போ பாருங்க, இப்போ நிறம் மாறுது பாருங்க. இப்படி அமுத்தின நகம் நிறம் மாறுது. அதெல்லாம் மாறிட்டு வருது. அதெல்லாம் மாறி உள்ளங்கை நிறம் மாறிட்டு இருக்கு. பார்த்தாவே தெரியுது. கிட்ட காட்டுங்க, இன்னும் கொஞ்சம் கிட்ட காட்டுங்க. ம். ஆ ஆ ஆ.
எல்லாம் மாறணும். அங்கங்கே அங்கங்கே அந்த தெரியும் பாருங்க, இங்கே மேடெல்லாம் அந்த சதை மேடெல்லாம் லேசாக சகப்படிக்கணும். எங்கெங்கே சதை இருக்குதோ, மேலே மேலே இருக்குதோ அங்கெல்லாம் சகப்படிக்கணும். அந்த மஞ்சள்லாம் மாறிட்டு வருது பாரு. இப்போ மஞ்சள் கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டு வருது. அது தெரியுதா ஜெயபிரகாஷ்?
ஆ தெரியுங்க ஐயா.
அந்தந்த இடத்துல சிகப்பு மாறிட்டு வருது. அந்தந்த சதை மேடு எங்கெங்க இருக்கோ அப்படியெல்லாம் மாறிட்டு வருது. சரி. இந்த நீருணவு முறை அஷ்டாங்க யோகத்தின் நான்காவது படியாகிய பிராணாயாமத்தில் அல்லது பிராணசக்தியில வாழுதல் நிலைவர் கொண்டு செல்கிறது. இதை பற்றி நான் ஆறாவது தலைப்பில் கீழ் விவரமாக பேசுகிறேன். பிராணசக்தியில் வாழும் மனித சமுதாயத்தை விண்வெளி வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும். ஒன்று மட்டும் பொதுமக்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். திருக்குறள் மூலத்தை மட்டும் படியுங்க, பொழிப்புரை படிக்காதீங்கிறாரு. பரமஹம்ச யோகானந்தர், இதோட சொல்லி வகுப்பு நிறைவு செய்யலாம். பரமஹம்ச யோகானந்தர் பெரும்பாலும் அமெரிக்காவில் வாழ்ந்த யோகி. அதாவது இந்த கிரியா யோகம் சொல்றாங்களே அந்த மாதிரியெல்லாம் தெரிஞ்சவர், உலக புகழ் பெற்றவர். அவர் வந்து உணவு சாப்பிடாத ரெண்டு பெண்மணிகளை போய் சந்திக்கிறாரு. அந்த ஜீரணத்தை நிறுத்தி பழகிய பெண் வந்து உணவு சாப்பிடாதது அப்படின்னு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, இயற்கை ஆற்றல வாழுகின்ற பெண்மணி, ஜீர நீர் அமைதியா இருக்கிற பெண்மணி, இதுதான் அர்த்தம். அதுக்கு வேணும்னா உணவு சாப்பிடலாம். அந்த உணவு சாப்பிடாத பெண்மணினாவே என்ன அர்த்தம்னா ஜீரநீர் அமைதிப்படுத்தி சுவாசத்திலேயே வாழுகின்ற முறைன்னு அர்த்தம். இது அதிசயமே கிடையாது, இது இயற்கையா இருக்கிற முறை தான். உணவு சாப்பிடாத வாழ்க்கையினவர் அதிசயம் இல்லை. என்னது அதிசயம் இல்லை? ஜீரண நீரை ஓய்வுபடுத்திக்கிட்டு காற்றில் வாழுகின்ற பயிற்சி முறை இதுதான். இது போய் பெருசாலாம் கற்பனை பண்ணிக்க தேவையில்லை, பெருசாலாம் கற்பனை பண்ணிக்க தேவையில்லை. இது இயற்கையா இருக்கிற முறை தான். என்னவா இருக்கிற முறை? சரி,
என்ன
இல்லை இல்லை, இயற்கையா இருக்கிற முறை. புரியுதா? கொஞ்சம் கொஞ்சம் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கா ஜெயச்சந்திரன்? இந்த ஜெயபிரகாஷ்?
ஜெயபிரகாஷ்.
ஆமாங்க.
ஆமாம், தூக்கம் வர்ற மாதிரி இருக்கான்னு கேட்குறேன்.
ஆ ஐயா சொல்லுங்க ஐயா. ஆமாமா ஐயா. கொஞ்சம் கேர்னஸ் அப்படியே தூக்கம் வர மாரி தான் இருக்கு ஐயா.
அப்போ நீ பேசாமல் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை அந்த கொஞ்சம் கொஞ்சம் திரவம் பண்ணிட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் சாப்பிட்டு நீங்கள் பேசாமல் தூங்குங்க. சரி.
ம்.
ஆ சரிங்க ஐயா.
ஆமாம், நீங்கள் பார்த்தாவே தெரியுது தூக்கம் வர மாதிரி தெரியுது, அது அந்த வேலையை காட்டுது. சரி, நான் முடிச்சுக்கிறேன். இந்த தெரசா நியூமான் ஜெர்மனியில் பிறந்தவர். ஜெர்மனியில் பிறந்தவர். இதை பற்றி நம்ம நாளைக்கு பேசுவோம். இந்த 40ஆம் பக்கத்தை நாளைக்கு படிச்சுட்டு வாங்க. இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நிறைவு செஞ்சுக்க, வகுப்பு வேண்டாம், சோர்வாக இருக்குது.
சரிங்க ஐயா.
40ஆம் பாடத்தை நீங்கள் படிங்க. தயாபரன், நீங்கள் நாளைக்கு அந்த 3 நாள் பயிற்சி பண்ணுங்க.
ஆ.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தயாபரன்,
சரிங்க ஐயா.
ஆ.
வெல்லத்தையும் பேரிச்சம்பழத்தையும் நம்ம பண்ணி பார்க்கலாம். சரிங்களா?
சரிங்க.
நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, வெல்லம் பேரிச்சம்பழம், அதாவது காலை எந்திரிக்கிறீங்க, பல் விளக்குறீங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு அச்சு வெல்லத்தை, கருப்பட்டி இருக்கலாம், அச்சு வெல்லம் இருக்கலாம், உங்களுக்கு எது வேணால் வசதியாக வச்சுக்கோங்க. ஒரு 35 கிராம் இருக்கலாம். மென்று சாப்பிட்டுட்டு தண்ணி குடிங்க.
சரிங்க. சரிங்க.
லேசான தண்ணி மட்டும் குடிச்சுக்கங்க. அப்புறம் நீங்கள் ஒரு 2 மணி நேரம், ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கேப் விட்டு ஒரு 4-5 பேரிச்சம்பழத்தை மென்று சாப்பிடுங்க. சரியா? ம்.
சரிங்க. ஆ.
மென்று சாப்பிட்டு கொஞ்சம் அப்படியே புளிப்பு வேணும்னா லேசாக எலுமிச்சை பழத்தை தொட்டு தொட்டு சாப்பிட்டு இன்னும் புளிப்பாக இனிப்பாக இருக்கும். அப்படியே கொண்டு வாங்க. ஒரு 3 நாள் செய்யுங்க. 3வது நாள் வந்து இனிமா இடையில வந்து காலை மாலை இனிமா கொடுத்து பாருங்க.
சரிங்க.
இந்த புழுக்கையெல்லாம் வெளியே வரட்டும். 3வது நாள் நிறையில வந்து காய்கறி சாப்பிட்டு நம்ம முடிக்கலாம்.
சரிங்க.
சரியா? ம்.
சரிங்க. ம். ஐயா இது
ஜெயபிரகாஷ். ஆ.
இந்த இது தோள்பட்டை அந்த கை முட்டி இருக்குல்லங்க.
ஆமாம்.
அது இந்த தொடையெல்லாம் வந்து ரொம்ப அரிக்குது. அது.
அறிக்கை அது மாறிடு, மாறிடும். அறிக்கையெல்லாம் இருக்குது, மாறிடும். அதெல்லாம் மாறிடும். அதெல்லாம் வந்து உள்ளே போய் கிளச்சி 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 விடும். மண்டையில மண்டையை அரிக்க பற இவருக்குலாம் சுந்தருக்கு வந்து மண்டையில ஒரே பிப்பா இருந்து இப்போ அதெல்லாம் காணப்போச்சு. பிப்பு அங்கரி இப்படி எல்லா பக்கம் வரும்.
சரி.
எல்லா வேலையும் பண்ணும். இவருக்கும் ஜெயச்சந்திரன், இவருக்கு ஜெயபிரகாஷுக்கு வரும், எல்லாத்துக்கும் வரும். அரிப்பு வரும், புண்ணு வரும்.
சரிங்க.
இப்போ அவர் காலெல்லாம் புண்ணு வந்தது. அப்போ குறை குறைன்னு வந்து இப்போ அதெல்லாம் நல்லாயிட்டு வருது. இன்னும் அவருக்கு வந்து அல்லையில லேசாக ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கு. அல்லையில ஒரு மாதிரி இழுத்து பிடிச்ச மாதிரி. அவர் ஒரு நாள் மலை, அந்த திருப்பரங்குன்ற மலை ஒரு நாளைக்கு ஏற வைக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி.
அது ஒரு நாள் ஏறி இறங்கினாலே சரியா போகும்னு நினைக்கிறேன்.
ம்.
சரியா ஜெயபிரகாஷ்? இப்போ நீங்கள் இதை சாப்பிட்டு எனக்கு வந்து எனக்கு உங்கள் பதிவு எனக்கு போடுங்க. புரியுதா? இப்போ போங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க.
ஆ சரிங்க.
அந்த ப்ரெட்டை கொஞ்சம் 4-5 ஒரு ப்ரெட்டே போதும்னு நினைக்கிறேன். 4 மணி பிச்சு உள்ளே போடுங்க. போட்டு கொஞ்சம் கொதிக்க வைங்க. நல்லா சூடாக்கணுக்கப்போ ஒரு டம்ளர் அப்படியே கலந்து அந்த ப்ரெட்டோட ஒரு டம்ளர் கலந்து குடிச்சிட்டு பேசாமல் நீங்கள் மூச்சு பயிற்சி போட்டு பேசாமல் தூங்குங்க. 10 மணிக்கு ஒரு பதிவு ஒன்று போடுங்க. 10 மணிக்கு என்ன பண்ணுறீங்கிறத 10 மணிக்கு 11 மணிக்கு ஏதோ ஒரு தகவல் கொடுத்துட்டு தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க. சரியா?
சரிங்க ஐயா.
நன்றி. நிறைவு செஞ்சுக்கலாம்.
சரிங்க ஐயா.
ம்.
நன்றிங்க.